Dear guys, welcome to Sebaa Vlogs. ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எம்ஏ பிரியாணி பற்றி போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை வந்து நம்ம வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் சாப்பிட்டு அது எப்படின்னு ரிவ்யூ போட்டிருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரம்ஜான். ஸோ ரம்ஜான் அன்னைக்கு இந்த ஸ்கூலே வந்து அவங்க பிடிச்சி அதுக்கு தகுந்தாப்புல எல்லாமே சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதில் நம்ம ஒரு மூணு படி சிக்கன் பிரியாணி ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ அதை வாங்கிட்டு நம்ம திருநகர் ஏழாவது ஸ்டாப்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோமுக்கு, அதாவது ஒரு ஆதரவற்ற இல்லத்துக்கு கொண்டு போய் இன்னைக்கு கொடுத்து அவங்களுக்கு அந்த சாப்பாடை கொடுக்க போகிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு நம்மளுடைய சந்தோஷம் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து அதை சந்தோஷத்தை பகிரணும். அதை நீங்களும் பண்ணுன்றதுக்காக தான் அதை வீடியோவாக எடுத்து போடுறோம். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஹோம்ஸ்லாம் இருக்கும், அங்கே நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துனீங்கன்னா புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ உள்ள போவோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மாப்பாளையம் சிவகாசி நாடார் ஸ்கூல் இருக்கும், அதை ஒட்டி தான் இருக்குது. ஸோ அந்த ஸ்கூலில் உள்ளதை ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக எடுத்துருவாங்க. அந்த ஸ்கூலே அவங்க கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் நிற்கிறாங்க பாருங்க. இது நான் போகும்போது காலையில் பதினொன்றரை மணி. ஃபுல்லாக எத்தனை எல்லா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஐம்பது படி. இதில் வந்து சிக்கனு, மட்டனு, அது போக பிளைன் பிரியாணி, இது ஃபுல்லாக இருக்கும். நம்ம முத நாளே ஆர்டர் போட்டோம்னா அடுத்த நாள் வந்து அந்த பேப்பரை காமிச்சு வாங்கிட்டு போய்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வாங்கியாச்சு. நம்ம மூணு படி போட்டிருந்தோம். அந்த மூணு படி வந்து இந்த ஒரு வாளி வந்து ஒரு படி. இதுக்கு பார்த்தீங்கன்னா தால்ச்சா, தயிர் வெங்காயம், ஒரு ஸ்வீட் கொடுப்பாங்க. ஸோ வாங்கி இப்போ நம்ம ஆட்டோவில் ஏற்றிட்டோம். ஸோ அடுத்த நேரம் ஹோமுக்கு தான் போக போகிறோம். ஸோ இப்போ ஹோமுக்கு வந்தாச்சு. இதுதான் ஹோமு. இது ஒரு பில்டிங், அதை வாடகைக்கு தான் எடுத்திருக்காங்க. பாரதி ஆதரவற்றோர் அன்பு இல்லம். ஸோ இந்த இல்லத்துக்கு தான் இப்போ நம்ம போட்டு டெலிவரி பண்ண வந்திருக்கோம். வாங்க எல்லா சாப்பாடையும் எடுத்துட்டு இப்போ நேராக அங்கே உள்ளே போவோம். அங்கே ரெகுலராகவே காலை, மதியம், இரவு டீ, காஃபி எல்லாமே சிறப்பாக கொடுக்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கிறாங்க அவங்க. ஸோ அது ஏற்கனவே நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் சரி அந்த பாரதி மேடம் தான் இதை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹால் மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஒரு பத்து கட்டில்கிட்ட இருக்கும். இந்த சைடில் ஒரு ரூம், அந்த சைடில் ஒரு ரூம் இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து ஒரு ஆறு ரெண்டு எட்டு கட்டில், இங்கிட்டு ஒரு மூணு, அங்கே ஒரு பன்னெண்டு பேர் தங்குற மாதிரி இருக்கும். மொத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. இந்த இலையை வந்து அவரே கொடுத்துட்டாரு. ஸோ அதனால எப்பவுமே சாப்பாடு வாங்கினா இலை அவர் கொடுத்துருவாரு. ஸோ அந்த இலையெல்லாம் ப போட்டு பரிமாறிட்டு அவங்களுக்கு நம்ம சாப்பாடு இன்னைக்கு கொடுக்குறோம். இந்த சாப்பாட்டுக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா திரு நாசர் அவர்கள் வந்து முழுசாக ஏற்றிக்கிட்டு அவர் தான் வந்து இன்னைக்கு அதை டொனேஷன் பண்ணியிருக்காரு. ஸோ நான் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே எல்லாமே பரிமாறி இதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன். நன்றி நாசர். முழுக்க முழுக்க இதை பார்க்குறவங்க சரி நம்மளும் ஒரு பிறந்தநாள் நம்ம வீட்டில் பிள்ளைகளுக்கு வருது, ஒரு கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த கேக்கு தான் ஐஸ் கேக்குன்னு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கேக்கு நானூறுரூவா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ கேக்கு நார்மலாக வாங்கினா ஆயிரம் ரூபா குறைஞ்சி கேக் கிடையாது. சும்மா ரெண்டு பேர் இல்லை நாலு பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு அது ஒரு ரெண்டு ரூபாய்க்கு தான் வரும். இது ஒரு படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா சிக்கன் பிரியாணி இங்கே.
பத்து பேர்ல பன்னெண்டு பேர் சாப்பிடலாம் தாராளமாக. அந்த மாதிரி நம்மகிட்ட தேவையில்லாம கேக்கு அது இதுன்னு சொல்லி செலவழிக்கிறதுக்கு பதிலாக இப்படி போய் ஒரு இருபது பேருக்கு ஒரு பத்து பேர் பத்து பேர் கூட ஒரு சாப்பாடு கொடுத்தோம்னா கூட அவங்க வயிறு நிறைஞ்சிச்சுன்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படலாம். ஸோ அதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் நம்ம இதை மெயினாக வந்து எடுத்து போடுறோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, வயசான காலத்தில் நமக்கெல்லாம் என்ன நடக்கும்னு தெரியல. இன்னைக்கு வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம கூட பிள்ளைங்க இருக்கு, எல்லாமே வளர்த்து வரோம், எல்லாம் பண்ணுறோம். நாளைக்கு சூழ்நிலைகள் எப்படி மாறும்னு நினைச்சோம்னா ரொம்ப பயமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நான் இதெல்லாம் வந்து யாருக்கும் வரக்கூடாது. சரி, இவங்க அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்ம நல்லா தானே இருக்கோம், ஸோ நம்ம அதை செய்யலாம்ல, அந்த மாதிரி தான் அது சொன்ன அதே தான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா இது செய்யுங்க, புண்ணியம் தேடும். நாளைக்கு வந்து நம்ம பிள்ளைய நம்மளை பார்த்துக்குவாங்க. ஹோமுக்கு போய் நம்மளை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம பிள்ளைய வந்து நம்மளை பார்த்துக்குவாங்க. ஸோ அதுக்கு தான் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஆதரவற்றவருக்கு நாம் என்றைக்குமே ஆதரவாக இருப்போம். அப்போ தான் வந்து நமக்கும் மற்றவங்கள வந்து ஆதரவாக இருப்பாங்க. சாப்பாடு தான் இல்லை, இப்போ ஒரு முப்பது பேர் இருக்காங்கன்னா துவைக்கிறதுக்கு சோப்பு, வாஷிங் பவுட்ரு, இல்லைன்னா ஒரு அரிசி மூட்டை, பருப்பு, இந்த மாதிரியான வகைகளும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்னிச்சர் ஐட்டம் ஏதாவது தேவைப்படுது, அதாவது கொஞ்சம் நிறையா வசதியானவங்களை வந்து ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம்னா அவங்களுக்கு ஏதாவது டேபிள், சேரு, இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம ஷேர் பண்ணலாம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து வசதி வாய்ப்புன்னு கூட இருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பண்ணலாம். வீடியோ வந்து ஒரு ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு பத்து பேர் இதை பார்த்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சி பண்ணாங்கன்னா அதுதான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இந்த பரவாயில்ல நம்ம வீடியோ போட்டு அதனால ஒரு பத்து பேர் பத்து ஹோமுக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதோடைய முழு பயனே அதுதான், வேற எதுவும் கிடையாது. சரி வரேங்க, வாங்க, நன்றி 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 வரேங்க. சரி. ஸோ இங்கே ஒரு முப்பது பேர் இருக்காங்க. எல்லாமே வந்து முதியோர்கள், வயதானவர்கள் தான் இருக்காங்க, ஆதரவற்றவர்கள் தான் இருக்காங்க. காலை, மதியானம், இரவு எந்த நேரம்னாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது, பர்த்டே, வெட்டிங் டே எது நடந்தாலும் நீங்கள் நம்மளா சாப்பிட்டு அதில் மகிழ்ச்சி அடைகிறத காட்டியும் அடுத்தவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்களுடைய மகிழ்ச்சியில் நம்மளும் மகிழ்ச்சி அடைகிறது தான் என்றைக்குமே வந்து சிறப்பாக இருக்கும். கண்டிப்பான முறையில் இந்த வீடியோ பார்த்து ஒருத்தராச்சியும் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த வீடியோ வெற்றி அடைஞ்சதாக நான் நினச்சிக்குவேன். இதை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. மேலும் ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.